காய்ஸ், விஷ்ணு பகவானுக்கு படுக்கையா இருக்கக்கூடிய ஆதிசேஷனும் சிவபெருமானோட கழுத்துல உள்ள வாசுகியும் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? உண்மையாவே இந்த கதை சூப்பரா இருக்கும், நான் முழுசா சொல்றேன். அதுக்கு முன்னாடி இது மாதிரி நிறைய சுவாரஸ்யமான புராண கதைகளுக்கு மறக்காம என்ன ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மகாபாரதத்தின் ஆதி பருவத்தின்படி ஆதிசேஷனும் வாசுகியும் கத்ருவின் புதல்வர்கள். அதுல மூத்தவனான ஆதிசேஷனுக்கு அவர் கூட பிறந்தவங்களோட சூழ்ச்சிகள் பிடிக்காததால அவர் குடும்பத்தை விட்டு வெளியேறி கந்தமாதன மலையில கடுமையான தவத்தை மேற்கொண்டாரு. இவர் செஞ்ச தவத்தை பார்த்து பூரிச்சு போன பிரம்மதேவர் இவருக்கு பூமியை தாங்குற பொறுப்பை கொடுத்து நாக இனத்துல இருந்து ஒதுக்கி வச்சாரு. ஆதிசேஷன் போனதுக்கு அப்புறம் நாக இனத்தை கருடன் இருந்து காப்பாத்துறதுக்கு வாசுகிய நாகங்களோட அரசனாக நியமிச்சாங்க. இதனாலதான் சமுத்திரத்துல பாற்கடல்ல கடைஞ்சப்ப கூட வாசுகி ஒரு கயிறா மாதிரி மொத்த வலிகளையுமே தாங்கிக்கிட்டாரு. இப்போ இதுல ஆதிசேஷனுக்கும் வாசுகிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, ஆதிசேஷன் நிலத்தன்மைக்கு அடையாளம், அதனாலதான் அவர் விஷ்ணு பகவானுக்கு படுக்கையா இருக்காரு. வாசுகி தியாகத்திற்கு அடையாளம், அதனாலதான் அவர் எல்லா கஷ்டங்களையுமே தாங்கி சிவபெருமானோட கழுத்துல ஒரு ஆபரணமா இருக்காரு. இந்த ரெண்டு பேர்ல எனக்கு வாசுகியை ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாரை பிடிக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.